அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை நூத்தி பதிமூன்றாவது குறள். நன்றே தரினும் நடுவு இகழ்ந்து ஆம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நடுநிலைமை தவறி ஈட்டிய பொருள் நன்மையே தருவதாக இருந்தாலும் அதை அப்போதே கைவிட வேண்டும். நடுவு நிலைமை விட்டதனால் வரும் செல்வம் நன்மை தருவதே இல்லை, தீமையே தரும். அதனை விரும்பாதீர்கள் என்பது இதன் கருத்தாகும். நெருப்பு துளி வைத்தாலும் அது வீட்டையே எரித்துவிடும். நடுநிலைமை இல்லாமல் செல்வத்தை ஈட்டினால் அது சந்ததிகளையே அழித்துவிடும். நடுவு நிலைமையால் வந்த பணம் நன்மை பயக்கும், சந்ததிகளுக்கும் நன்மை செய்யும். நடுவு நிலைமை இல்லாமல் வரும் செல்வம் அப்போதைக்கு வருவது போல் வந்து சந்ததிகள் வரை அழித்துவிடும். நூத்தி பன்னிரண்டு, நூத்தி பதிமூணு இந்த இரண்டு குறள்களால் நடுவு நிலைமையால் வந்த செல்வம் நன்மை பயத்தலும் மற்றைய ஏனைய செல்வம் தீமை செய்தலையும் கூறப்பட்டன. நன்றி, வணக்கம்.